நீ எல்லாம் ஒரு மனுஷியா? 80 வயசு பாட்டிய போய் கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம இப்படி அடிக்கிறியே, உனக்கெல்லாம் எப்படி இந்த வேலையை பண்றதுக்கு மனசு வருது? இப்படிதாங்க நிறைய பேரு கேரளால நடந்த ஒரு சம்பவத்துக்கு வந்து மிகப்பெரிய எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். கேரளால வந்து கொல்லம் பகுதியில இருக்கிறவங்க தான் இந்த 80 வயசு பாட்டியான எலியம்மாள் அப்படின்றவங்க. இவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களோட வீட்டுல வந்து உட்காந்துட்டு இருந்திருக்காங்க. அப்ப அந்த சமயத்துல அவங்களோட மருமகள் வந்து அந்த பாட்டிய அடி அடின்னு அடிக்கிறாங்கங்க. அடிக்கிறது மட்டும் இல்லாம நீ முத வெளியே போ வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு மலையாளத்திலே வந்து சொல்றாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றது கரெக்டா வந்து புரியல. ஆனா வந்து ஆக்ரோஷமா அந்த பாட்டி கிட்ட பேசினாங்க அப்படின்றது மட்டும் கிளீனா வந்து புரியுது. இதெல்லாம் கேட்டுட்டு அந்த பாட்டி வந்து அந்த கட்டிலே வந்து உட்காந்துருந்தாங்க. அப்ப அந்த சமயத்துல திடுதிப்புன்னு அந்த மருமகள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்கள ஓங்கி ஒரு அடி அடிச்சு அப்படியே கீழே தள்ளி விட்டுட்டாங்க. இதனால அந்த பாட்டி வந்து கொஞ்சம் தூரம் தள்ளி கதவு கிட்ட போய் விழுந்தாங்கங்க. அதை வந்து பார்க்கும்போது உண்மையிலே பரிதாபமா இருந்துச்சு. ஏன்னா அந்த பாட்டினால அவங்க அவ்வளோ வயசாயிருச்சு, எந்திரிச்சு நிக்க கூட முடியல, மெதுவா எந்திரிச்சு உட்கார்றாங்க. அந்த மாதிரி ஒரு கீழ்த்தனமான வேலையை பண்ணது மட்டும் இல்லாம அந்த பாட்டி கீழே விழுந்தவுடனே அதை கைதட்டி அவ வந்து சிரிக்கிறா. சிரிக்கிறது மட்டும் இல்லாம ட்ரெஸ்ஸை தூக்கி காட்டி கிண்டல் பண்றது, இந்த மாதிரி வேலை எல்லாத்தையுமே வந்து பண்ணியிருக்காங்க. ஆனா நல்ல வேலை என்னன்னா, எதர்ச்சியா அந்த பாட்டி வீட்டுக்கு வந்து அந்த பாட்டியோட மகனோட ஃப்ரெண்டு வந்து போயிருக்காரு. இந்த நடக்கிற விஷயம் எல்லாத்தையுமே வந்து வீடியோவா ரெக்கார்ட் பண்ணி அப்படியே சோசியல் மீடியால வந்து போட்டிருக்காரு. இப்ப இந்த வீடியோ தாங்க சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த ஒரு வீடியோவை பார்த்துட்டு அந்த பாட்டியோட மருமகளை வந்து பயங்கரமா கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. எப்படிதான் இந்த மாதிரிலாம் வந்து உன்னால செய்ய முடியுதுமா, நீயும் வந்து இது மாதிரி வயசாகும் போது இதை விட ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து வரணும், இதை நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த பொண்ணை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப இந்த சமயத்துலதான் என்ன இருக்குன்னா, இந்த பொண்ணு மீது பல வழக்குகளை வந்து பதிவு பண்ணிருக்காங்க. எந்த மாதிரி வழக்குனா, ஜாமீன்ல அவ்வளோ ஈஸியா வெளியே வர முடியாத அளவுக்கு நிறைய வழக்குகளை வந்து பதிவு பண்ணி இந்த பொண்ணை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதுக்குதான் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளோ ஈஸியா விடக்கூடாது, எவ்வளவு தூரம் பெரிய தண்டனை வந்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தண்டனை வந்து கொடுக்கணும். ஏன்னா இந்த பொண்ணுக்கு கொடுக்குற தண்டனையை பார்த்து மத்த யாராவது இந்த மாதிரி பெரியவங்க மேல வந்து கை வைக்கணும்னு நினைச்சா கூட வந்து அந்த அளவுக்கு வந்து பயம் வரணும், அந்த அளவுக்கு பெரிய தண்டனையா இந்த பொண்ணுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு கொந்தளிச்சு போய் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல இவங்க பண்ண விஷயம் என்னன்னா, அவங்க அடிக்கிறது மட்டும் இல்லாம இந்த மருமகளுக்கு வந்து 2 குழந்தைங்க வேற வந்திருக்காங்க. அந்த பசங்களையும் வந்து விட்டு நீ வந்து அந்த பாட்டி அடி அடி அப்படின்னு வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அந்த பிள்ளைங்களும் வந்து இவங்க பண்ற எல்லா வேலையும், அவங்க அம்மா பண்ற எல்லா கீழ்த்தனமான வேலையும் வந்து பார்த்துட்டு அந்த இடத்துல வந்து நிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது தாங்க நமக்கு அந்த அளவுக்கு வந்து கஷ்டமா இருக்கு. பேரம்பேத்திங்க முன்னாடி வந்து அந்த அம்மா ஒரு மருமகள் கையால அடி வாங்கினா எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, முதல்லாம் வந்து சொல்லுவாங்க, மாமியா வந்து மருமகளை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க, மருமகள்னால மாமியா கிட்ட இருக்க முடியாது அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. ஆனா இப்ப காலம் மாறி போய் மாமியாரை வந்து மருமகள்கள் ரொம்பவே கொடுமைப்படுத்த வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப வந்து அந்த பொண்ணு தள்ளி விட்டதுல ஏதோ அந்த பாட்டி கீழே விழுந்து அவங்கெல்லாம் எந்திரிச்சு உக்காந்துட்டாங்க. அவங்களுக்கு இருக்கிற வயசுக்கு கீழே விழுந்தவுடனே ஏதாவது அடிபட்டு ஏதாவது ஏடா குணமா ஆயிருந்தா வந்து என்ன இருக்குது, எவ்வளவு தைரியமா இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்றாங்க. அதனால இதை சாதாரண விஷயமா எடுக்கவே கூடாதுங்க. இதை வந்து கொஞ்சம் சீரியஸ் இஷ்யூவா வந்து எடுத்து எதனால அவங்க இந்த மாதிரி வந்து அடிச்சாங்க, இதுக்கான காரணம் என்ன அப்படின்றத கேட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய தக்க தண்டனை வந்து கொடுக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.